ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 572வது நாமாவளியாக ஓம் பிரது பராக்கிரமாய நமஹ. முருகப்பெருமான அதிக பலம் உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா சர்வசக்தி வடிவமாக விளங்கக்கூடியவர். அவருடைய பராக்கிரமத்தை யாராலையும் வர்ணிக்க முடியாது. 1000 நா படைத்த ஆதிசேஷனாலையும் வர்ணிக்க முடியாதவன் இறைவனுடைய புகழ். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய புகழை அடியார்கள், அனுபூதிமான்கள், விசேஷமான புராணங்கள், ஆகமங்கள் இதெல்லாம் இறைவனுடைய புகழை, இறைவனுடைய இலக்கணங்களை எல்லாம் அழகாக வர்ணிக்கிறது. அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய பலம் எப்பேற்பட்டது அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மா எப்படி பால லீலைகள் எல்லாம் பண்ணாரோ அது மாதிரி ஸ்கந்தருடைய லீலைகளையும் கந்த புராணம் அவ்வளோ அழகாக வர்ணிக்கும். அந்த மலைகளெல்லாம் எடுத்து பந்து மாதிரி விளையாடுவாராம். அங்கே இருக்கக்கூடிய அத்தனை இடங்களும் அதிருமா, கடலெல்லாம் வறண்டு போகுமா, அந்த அளவுக்கு ஒரு அறை கொடுப்பாராம். திருப்பி அது எல்லாம் திருப்பி அது கடலாக மாறுமா. இது மாதிரி நிறைய சேட்டைகளெல்லாம் பண்ணின்னு இருக்கும் பொழுது இந்திரனுக்கு யாருன்றது தெரியல. ஏன்னா ஆணவம் இருக்கும் பொழுது யாருன்றது தெரியாது. கோபம் வந்தால் குணத்தை இழந்துருவாள். அது மாதிரி அந்த ஆணவத்தோடு என்ன பண்ணுறா, யாருன்னு தெரியாமல் ஒத்தத்துவாலாக வந்து முருகன்கிட்ட யுத்தத்துக்கு வரா. அவ சின்ன பையன் தானே அப்படின்ட்டு முருகப்பெருமான் மேலே அஸ்திர சஸ்திரங்களெல்லாம் பிரயோகிக்கிறா. முருகப்பெருமான் அத்தனை பேரையும் துவம்சம் பண்ணிடுறார். அப்போ கடைசியாக வியாழ பகவான், குரு பகவான் வந்து இவர் யாருன்றதை அத்தனை தேவர்களுக்கும் சொல்லி முருகனுடைய அருளால் திருப்பி அத்தனை பேரையும் உயிர்ப்பிக்கிறார். அப்படி இறைவன் அப்பேற்பட்ட பராக்கிரமம். எப்பேற்பட்ட பராக்கிரமம்னா, தன்னுடைய எதிரியாக, சுவாமிக்கு எதிரின்றதே கிடையாது. ஏன்னா அவர் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடியவர். ஆனால் எதிரியாக நினைத்த அந்த சூரபத்மனையும் இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த உயர்ந்த சக்தி, அந்த பலம், அந்த இறைவனுடைய அந்த தன்மை, அதுதான் உயர்வு. அதனால தான் அடியார்கள் எல்லாம், முருகனுடைய அடியார்கள், அவரை பூஜை பண்ண அத்தனை அடியார்களும் அதை தான் சொல்லுவார். இறைவனுடைய அருள், முருகப்பெருமானுடைய பேரருள் கிடைத்துட்டா அவள் யாருக்கும் பயப்படாத நிலை, உயர்ந்த தன்மை கிடைச்சிடும். கந்தர் அலங்காரத்தில் அழகாக சொல்லுவார், சலம் காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார், யமன் சண்டைக்கு அஞ்சார், துலங்கார் நரகக் குழி அணுகார், துஷ்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்த நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. கற்றவரே கிடையாது.
படிக்கிறது எல்லாரும் படிச்சிடலாம். கற்றறிந்தவரே அப்படின்னா அதை இறை அருளால் உணரும் பொழுதுதான் முழு பலன் கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய பேரருள் எப்பேற்பட்டதுன்னா எல்லா பலத்தையும் கொடுக்கக்கூடியது. அப்படி அவர் எப்படி இருக்காருன்னா அதிக பலம் உள்ளவராக இந்த நாமாவளி அவரை வர்ணிக்கிறது. ஓம் பிரது பராக்கிரமாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.